மணிப்பூரில் நிலவும் பிரச்சனைகளால் அங்குள்ள விளையாட்டு வீரர்கள் பயிற்சியை தொடர்ந்து மேற்கொள்ள அவங்கள சகோதர உணர்வோடு தமிழ்நாட்டைக்கு வரவேற்று பயிற்சி கொடுத்து நமது திராவிட மாடல் அரசு அவங்களில் சிலரை இந்த கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்கிறாங்க கேலோ இந்தியா போட்டி தமிழ்நாட்டில் நடக்கிறது எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய மகிழ்ச்சி குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெய்சந்திரன் கவர்மெண்ட் ஐ வெல்கம் அவர் ஆன்டரபிள் பிரைம் மினிஸ்டர் திரு நரேந்திர மோடி டு இந்தியா கேம்ஸ் ஐ ஆல்சோ வெல்கம் ஆன்ரபிள் தமிழ்நாடு கவர்னர் ஆன்ரபிள் யூனியன் மினிஸ்டர் திரு அனுராக் சிங் தாக்கூர் ஆன்ரபிள் யூனியன் மினிஸ்டர்ஸ் ஆஃப் ஸ்டேட் திரு நிசேத் பிராமணிக் திரு எல் முருகன் மாண்புமிகு அண்ணன் துரைமுருகன் உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்களே வரவேற்புரையாற்றிய மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்களே சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களே உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களே அரசு உயர் அலுவலர்களே பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களிடம் உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்தியா எல்லாருக்கும் எல்லாம் அனைத்து துறை வளர்ச்சி அனைத்து மாவட்ட வளர்ச்சி அனைத்து சமூக வளர்ச்சி என்பதை உள்ளடக்கமாக கொண்ட நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் அனைத்து துறைகளிலும் தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக வளர உழைச்சிக்கிட்டு வரும் ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் என்பது எப்படி நம்ம இழக்கோ அதே போல தமிழ்நாட்டை இந்தியாவோட விளையாட்டு தலைநகரமாக நிலைநிறுத்துவதும் நம்ம குறிக்கோள் இந்த இலக்கை நோக்கி பயணிக்கிற மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்களை நான் பாராட்டுகிறேன் திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்ற பிறகு சென்னை மாமல்லபுரத்தில் நாற்பத்தி நான்காவது செஸ் ஒலிம்பியாட் போட்டி ஏடிபி சேலஞ்சர் டூர் சென்னை ஓபன் சேலஞ்சர் ஆடவர் ஆசிய சாம்பியன்ஸ் டிராஃபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ ஸ்குவாஷ் உலக கோப்பை டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ அலைச்சறுக்கு போட்டி கிராண்ட் மாஸ்டர் செஸ் சாம்பியன்ஷிப் போன்ற வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வுகளை நம்முடைய தமிழ்நாட்டில் நடத்தியிருக்கிறோம் அதே நேரத்தில் விளையாட்டு கட்டமைப்புகளையும் உலக தரத்திற்கு உயர்த்திக்கிட்டு வரோம் இந்தியாவிலேயே முதல் முறையாக பாரா வீரர்களுக்கு ஆறு விளையாட்டு அரங்கங்கள் ராமநாதபுரத்தில் ஒலிம்பிக் நீர் விளையாட்டு அரங்கம் சென்னை மதுரை திருச்சி மற்றும் நீலகிரியில் ஒலிம்பிக் அகாடமி முதல் கட்டமாக பத்து சட்டமன்ற தொகுதிகளில் மினி ஸ்டேடியம் புதிய மாவட்டங்களான தென்காசி மயிலாடுதுறை திருப்பத்தூர் கள்ளக்குறிச்சி ராணிப்பேட்டை மற்றும் செங்கல்பட்டில் மாவட்ட விளையாட்டு மையங்கள்னு பல்வேறு உட்கட்டமைப்பு பணிகள் நடந்துக்கிட்டு வருது தமிழர்களின் பண்பாட்டு அடையாளமாக விளங்கும் ஜல்லிக்கட்டுக்கு மதுரையில் அறுபத்திரெண்டு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது அந்த அரங்கத்தை வரும் இருபத்தி நாலாம் தேதி என்று நான் திறந்து வைக்க இருக்கிறேன் தமிழ்நாடு விளையாட்டு அறிவியல் மையம் இந்த ஜவஹர்லால் நேரு விளையாட்டு அரங்கத்தில் வெகு விரைவில் துவங்கப்பட இருக்கு மணிப்பூரில் நிலவும் பிரச்சனைகளால் அங்குள்ள விளையாட்டு வீரர்கள் பயிற்சியை தொடர்ந்து மேற்கொள்ள அவங்கள சகோதர உணர்வோடு தமிழ்நாட்டைக்கு வரவேற்று பயிற்சி கொடுத்து நமது திராவிட மாடல் அரசு அவங்கள சிலரை இந்த கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்கிறாங்க கேலோ இந்தியா போட்டி தமிழ்நாட்டில் நடக்கிறது எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய மகிழ்ச்சி தமிழ்நாட்டோட பாரம்பரிய விளையாட்டான சிலம்பம் டெமோ விளையாட்டாக இந்த முறை சேர்க்கப்பட்டிருக்கு கேலோ இந்தியா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி மூணு லோகோவில் வான்புகழ் வள்ளுவர் இடம் பெற்றிருக்காரு அந்த சில முத்தமிழறிஞர் கலைஞரவர்களால் ஐயன் திருவள்ளூருக்கு இந்திய நாட்டின் தென்முனையில் வானுயிர அமைக்கப்பட்டது அதேபோல் ஆங்கிலேய ஆதிக்கத்துக்கு எதிராக போராடிய வீரமங்கை வேலுநாச்சியார் சின்னமும் அதில் இடம்பெற்றிருப்பது நமக்கு கூடுதல் பெருமை விளையாட்டையும் வளர்ச்சியின் இலாக்கா கருதி செயல்பட்டு வரும் சுயமரியாதை மற்றும் தன்னம்பிக்கை மேம்படுத்தி எல்லோருடைய நல்வாழ்வுக்கு விளையாட்டு உதவுது அன்பு பாலங்களையும் சமூக நல்லிணக்கத்தையும் உருவாக்குற ஆற்றல் விளையாட்டுக்கு உண்டு விளையாட்டுத் துறையிலும் தமிழ்நாட்டை உலகளவில் கவனம் இருக்கிற மாநிலமாக உயர்த்தணும் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்களை நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் தமிழ்நாடு அரசின் அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன் பல்வேறு மாநிலங்களிலிருந்து பங்கேற்றிருக்கக்கூடிய ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்களை வரவேற்று And now, ladies and gentlemen, we have reached the crowning moment of this inaugural ceremony the lighting of the cauldron. I request our esteemed sports personalities, number champions, number Mannin Vairangal, to do the honors. Padma Shri Arjuna awardee, Olympian Sharat Kamal for table tennis, and Olympian V Subha for athletics will now bring. Forth the torch and presented to the Honorable Prime Minister of India. குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை